பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உமான்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 30, இறை வார்த்தைகள் 23 முதல் 24 வரை. உன் உள்ளத்திற்கு உவகையூட்டு, உன்னையே தேற்றிக்கொள், வருத்தத்தை உன்னிடமிருந்து தொலைவில் விரட்டிவிடு. வருத்தம் பலரை அழித்திருக்கிறது, அதனால் எவ்வகை பயனும் இல்லை. பொறாமையும் சீற்றமும் உன் வாழ்நாளை குறைக்கும். கவலை உரிய காலத்திற்கு முன்பே முதுமையை வருவிக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே ஞான புத்தகத்திலிருந்து ஞானமான வார்த்தையை நீர் எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். இரவு பொழுதெல்லாம் எங்களை கண் விழித்து பாதுகாத்ததற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே புதிய ஆசீர்வாதங்களோடு எங்களுடைய நாளை ஆரம்பிக்க நீர் எங்களுக்கு பக்க துணையாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உடல் உள்ள சுகத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. சோர்ந்து போய்விடாதபடி ஆண்டவரே உமக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ எப்பொழுதும் எங்களை தேற்றுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் என்ன பேச வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எவ்வாறு இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதை உமது இறை வார்த்தையின் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஏழைகளை புழுதியில் இருந்து தூக்கி எடுக்கிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். செல்வர்களை வெறும் கையாய் மாற்றுகிறவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கவலை நிறைந்த அந்த வாழ்க்கையிலே நாங்கள் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதற்காக கல்வாரியிலே எங்களுடைய கவலைகள், துக்கங்கள், சோகங்கள், கண்ணீர் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தவரே உம்மை ஆராதிக்கின்றோம். இந்த புதிய நாளிலே ஆண்டவரே, நாங்கள் செய்த பாவத்தின் நிமித்தம் நாங்கள் வேதனைக்கு உள்ளாகி இருப்பதை உம்மால் பார்க்க முடிகிறது சுவாமி. ஆண்டவரே, எங்களிடம் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை யாரும் எங்களிடம் இருந்து பறித்து கொள்ள முடியாது என்று நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருந்திருக்கின்றீரே. அதே போல் ஆண்டவரே, நாங்கள் மற்றவர்களுடைய மகிழ்ச்சியும் எடுத்து விடாதபடி அவ்வாறு எடுத்து இருந்தாலும் அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் தகப்பனே. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுவீராக. குற்றமில்லாத ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு தருவீராக.
நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே, பொறாமையும் சீற்றமும் வாழ்நாளை குறைத்துவிடும் என்று. ஆம் தகப்பனே, இந்த உலகத்திலே ஒரு மனிதன் நல்ல காரியங்களை செய்துவிட்டால், ஒரு மனிதன் அந்த உலகத்திலே நல்லதொரு வாழ்க்கை வாழ்ந்துவிட்டால் அவனுக்கு எதிராக பொறாமையும் சீற்றமும் எழுவதை பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் சாத்தானால் விதைக்கப்பட்ட விதைகள் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. யார் யாரெல்லாம் சாத்தானுக்கு துணை போய்விடாதபடி, சாத்தானுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்து விடாதபடி இந்த உலகத்தில் வாழ்கிறார்களோ அவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுக்கு எந்த ஒரு தீமையும் வந்துவிடாதபடி நீர் அவர்களை வேலியடைத்து பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. ஆண்டவரே, அநேக குடும்பங்கள் சோர்விலும் வருத்தத்திலும் இருப்பதை பார்க்க முடிகின்றது. சிறிய சிறிய காரியங்களை கூட அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாத சூழ்நிலையில் வாழ்கிறார்கள். கவலை நிறைந்த வாழ்க்கையோடு ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு அவர்களுடைய வாழ்நாட்கள் கடந்து சென்று கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது. ஆண்டவரே, சிலருடைய வாழ்க்கையிலே கசப்பான அனுபவங்கள் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்து அவர்களை வாட்டிக்கொண்டு உடல்நல குறைவையும் கொடுத்து கொண்டு இருப்பதையும் எங்களால் பார்க்க முடிகிறது. ஆண்டவரே, இந்த நேரத்திலே நீரே எல்லாவற்றையும் பார்த்து ஆய்ந்து அறியக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். யார் யாரெல்லாம் உண்மையிலே என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலே வருத்தங்களை எல்லாம் அது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே பாவ பழிகள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உம்மை மேன்மைப்படுத்தும் வழியாக தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் கருணை கண் பார்ப்பீராக. பாவ சிக்கலில் விழுந்து விடாதபடி இந்த நாளிலே அவர்களை பாதுகாத்துக் கொள்வீராக. அநேக தாய்மார்கள் தந்தைமார்களுடைய கண்ணீரை பார்க்கக்கூடிய வேளையிலே அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காக வருத்தத்தோடும் கண்ணீரோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஐயோ, என்னுடைய மகன் பாவம் செய்து கொண்டு இருக்கின்றானே, என்னுடைய மகள் தப்பிதங்களை செய்து கொண்டு இருக்கிறாளே, இவர்கள் எப்படி இந்த உலகத்தில் வாழப் போகிறார்கள், எப்பொழுது மனம் திருந்துவார்கள் என்கின்ற ஏக்கத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பதையும் பார்க்க முடிகிறது சுவாமி. அன்பார்ந்த இயேசு சுவாமி, நீர் இளைஞர்களோடு பேசுவீராக. சிறு பிள்ளைகளோடும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினர்களோடும் பேசி யாரும் தன்னுடைய தாய் தந்தையர்களை கண்ணீர் வள வைத்து விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒரு மனிதனுடைய பெருமையும் அகந்தையும் தவறுகளும் அவனுடைய வாழ்நாட்களை குறைத்துவிடும், அவருடைய பேரை கெடுத்துவிடும், குடும்பத்தினுடைய பெயரை கெடுத்து விடும் என்பதை நாங்கள் அறிகின்றோம். இந்த நாளிலே அநேக மக்கள் என்னோடு இணைந்து உமது நாமத்தை மகிமைப்படுத்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்களை கருணை கண் பார்ப்பீராக, அவர்கள் மீது மனம் இறங்குவீராக, அவர்களுடைய உள்ளத்தின் தேவைகளை நிறைவு செய்வீராக.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகளை அப்புறப்படுத்திடுவீராக. உமக்கு ஏற்ற நல்லதொரு வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் இந்த நாளிலே அவர்களுக்கு நீர் தந்தருள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நாங்கள் உமது வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது தோப்பித்து 4வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மகனே, நீ செய்வது அனைத்திலும் கவனமாயிரு, நீ பெற்ற பயிற்சிக்கு ஏற்றவாறு நல்லொழுக்கம் உடையவனாயிரு என்று. ஆம் தகப்பனே, கவனமாய் வாழவும் பெற்றுக்கொண்ட பயிற்சிக்கு ஏற்றவாறு நல்லொழுக்கத்தோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தந்தருள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஐயோ, நான் ஏழையாகி விட்டேனே, நான் எப்படி இந்த உலகத்தில் வாழப் போகின்றேன், செல்வ செழிப்போடு இருந்தேனே, எல்லாவற்றையும் இழந்து விட்டேனே, ஒரு பயத்தோடும் அச்சத்தோடும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேனே, எனக்கு மீட்பு கிடைக்காதா, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வராதா, தொழிலில் முன்னேற்றம் வராதா, குடும்பத்தில் ஒரு முன்னேற்றம் வராதா, என்னுடைய வேலைகளில் ஒரு முன்னேற்றம் வராதா என்று சொல்லி அநேக பிள்ளைகள் உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களே. அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் உற்று கவனிப்பீராக. அவர்களுடைய தேவைகளை அறிந்து இந்த நாளிலே நீர் உயர்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் இந்த உலகம் பொல்லாப்பான உலகமாய் இருக்கின்றது. நல்ல காரியங்களை செய்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே தவித்து கொண்டும் பாவத்தில் விழுந்து கொண்டும் இருக்கிறார்கள். அவர்களை சாத்தான் விடாமல் துரத்தி கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது ஆண்டவரே. இந்த நாளிலே அவர்கள் ஒவ்வொருவரையும் திடப்படுத்தி பலப்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை அகற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் ஆண்டவரே. இந்த அருமையான நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. இரத்த சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இரத்தப்போக்கு நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மூளை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு தவித்துக் கொண்டு மனநிலை பாதிக்கப்பட்டு சுய நிலைவை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு நீர் குணமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நேரத்திலும் கூட ஆக்சிடென்டில் இறந்து போன ஆத்துமாக்களை ஒப்பு கொடுக்கின்றேன். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகிறோம் சுவாமி. இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டு எங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா.
இந்த நேரத்திலும் நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அணு தினமும் எங்களுக்காக கண்ணீரோடு உமது மகனிடம் அன்றாடிக் கொண்டிருக்கக்கூடிய அன்னையே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய நாங்கள் நிறை வாழ்வோடும் நிறை வாழ்வின் ஆற்றலை பெற்று நடக்கக்கூடியவர்களாய் மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.